ஊர்ல இருந்து நான் வந்துட்டேங்க. நேற்று சாயந்தரம் தான் வந்தேன். ஏன்னா ஸ்கூல்லாம் இருக்குல்ல, அதனால திரும்பிட்டோம். ஊர்ல நிறைய வாட்டர் ஆப்பிள் கிடைச்சது. மாதுளம்பழம் அறுவடை பண்ணோம். வாழைப்பூ அறுவடை பண்ணி வாழைப்பூ மசால் வடை போட்டு சாப்பிட்டோம். ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு அது. எலாச்சி வாழைப்பழத்தோட வாழைப்பூ, அதனால கொஞ்சம் குட்டியா தான் அது இருந்தது. ஊருக்கு போனாலும் இப்பெல்லாம் அடிக்கடி அறுவடை கிடைக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு இயற்கை முறையில். இப்ப மாடிக்கு வந்துட்டோமா. நான் தான் வந்து நேற்று வந்தேன். வந்துட்டு 6 மணி நேரமா கார் ஓட்டினேன். ரொம்ப வேஸ்ட் இல்லை, ஸ்லோவா ஓட்டிட்டே வந்தேன். ஓட்டிட்டு நான் என்ன பண்ணேன், வந்துட்டு இங்க செடிக்கு தண்ணி ஊற்ற வந்துட்டேன். ஏன் அப்படின்னா அங்க அவ்வளோ மழை பெஞ்சதுல, இங்க பெய்யவே இல்லைங்க, மழையே பெய்யல. வந்து பார்த்தா எல்லாம் செடியெல்லாம் ஒரு மாதிரி சோகமா இருந்தது. சரின்னு நான் வந்து எப்போதுமே அவசரமா தண்ணி ஊத்துனா காய்கறி செடிகளுக்கு தான் நிறைய ஊத்துவேன். அடுத்த நாள் வந்து பொறுமையா மற்றதெல்லாம் பார்த்துப்பேன். சரி, அந்த மாதிரி வந்து ஊத்திட்டே இருந்தப்போ ஒரு பெரிய மழை மேகம் வந்து செழிப்பா அப்படியே மழை பெஞ்சுது ஒரு மணி நேரம். அப்படியே அப்படியே காட்டுங்க, சூப்பரா ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாருங்க. கார்டன்லாம் அப்படியே செமையா ஃப்ரெஷ் ஆயிடுச்சு. சரி, நான் இருந்தாலும் தண்ணி ஊத்துனேன், இருந்தாலும் மழை பெஞ்சுதான், அதுவும் சந்தோஷம். அப்புறமா நியூஸ்ல பார்த்ததுக்கு சென்னையில இன்னைக்கும் லைட்டா மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நம்ம நிறைய கத்திரிக்காய்கள் தான் அறுவடை பண்ணி கடைசியா அறுவடை வீடியோ போட்டிருந்தோமா. அந்த கத்திரிக்காய்கள்லாம் இப்போ ஊருக்கு போனோம். ஊருக்கு போனதுல நிறைய கத்திரிக்காய் வந்து இங்க வந்துடுச்சு. இது பாருங்க, இது வந்து செவந்தம்பட்டி கத்திரி. போறதுக்கே இடம் இல்லை. இப்படி வாங்க, கிட்ட காட்டுங்க. இது பாருங்க, செவந்தம்பட்டி கத்திரிக்காய். கிட்ட இன்னும் வாங்க, இது பாருங்க. அப்படின்னு இதை நான் சொல்லிட்டு லாஸ்ட் அறுவடை வந்து போட்டேன். இது இருக்கு பாருங்க. அதுக்கு ஒரு அம்மா சொன்னாங்க, இது வந்து தர்மபுரி மாவட்டத்துல வளர்ற கத்திரிக்காய், அங்கதான் செவந்தப்பட்டி கத்திரிக்காய் ஃபேமஸ், நீங்க என்ன உங்க கடலூர்ல ஃபேமஸ் கடலூர்ல ஃபேமஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்ன கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க. தட்டில் வச்சுக்கலாம். இது பாருங்க, அதாவது கடலூர்ல பண்ருட்டின்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க வந்து இதை நிறைய சாகுபடி பண்ணுவாங்க. இது பாருங்க, கீழே தொங்கிட்டு இருக்கு அழகா. இது சூப்பரா இருக்கு பார்க்க. செமையா இருக்கா? அந்த ஊர்ல வந்து இதை நிறைய சாகுபடி பண்றாங்க. இந்த நாற்றுகள் எப்படி கிடைச்சதுன்னு நான் சொன்னேன் உங்ககிட்ட. அங்க சந்தையில வந்துட்டு நான் இதை வந்து வாங்கினேன். இங்க பாருங்க, கொத்து கொத்தா அப்படியே கலர் வெளுத்துருச்சா? ஸோ இந்த கத்திரிக்காய் வந்து தயார் தான். கலர் வெளுக்கிறதுக்கு முன்னாடியே அறுவடை பண்ண வேண்டியதுன்னு உங்களுக்கு தோணும். நான் தான் ஊருக்கு போயிட்டேனே. இது பாருங்க, செமையா இருக்கா? இதையும் வச்சுக்கலாம். தட்டை காமிங்க, இன்னும் கிட்ட காமிங்க. திடீர்னு கத்திரிக்காய்கள் எனக்கு நிறைய கிடைச்சிரும். அதனால அடுத்த தொட்டி அதாவது ஒளிஞ்சிட்டு இருக்கு. திடீர்னு பார்த்தா கத்திரிக்காவே எனக்கு கிடைக்காது. இது பாருங்க, இது எவ்வளவு பெருசா இருக்கு. நேத்து நான் 5 கத்திரிக்காய் மாடியில இருந்து அறுவடை பண்ணி கத்திரிக்காய் சாம்பார் வச்சுட்டேன். பக்கத்துல இருக்கா? இல்ல இல்ல, அங்க போங்க.
இல்ல இல்ல, அதுல இருக்கா? இந்த இதுல ஒண்ணு இருக்கு, வாங்க இது எப்படியே எடுத்துப்போம். கண்ணா பின்னாடி புடுங்கணும்னு வச்சுக்கோங்களேன், புதுசா வர கத்திரிக்காய்கள்லாம் இதுவாயிடும், என்னது பிஞ்சு போயிடும், வளராத போயிடும். இந்த இதுல ஒண்ணு இருக்கு. இந்த தொட்டியில நான் கத்திரிக்காவே வரலன்னு ஃபீல் பண்ணல. இதை பாருங்க, இது வந்திருக்கு, ஆனா குட்டியா வந்திருக்கு. இது ஏதோ சத்துக்கள் குறைபாடுன்னு நினைக்கிறேன். இது ஒரு பெரிய தொட்டி, முள்ளங்கி, கேரட், கொத்தமல்லி வளர்க்குற தொட்டி. தொட்டியை காட்டுங்க. இந்த தொட்டி பாருங்களேன், வித்தியாசமா எப்படி இருக்கு, நீட்டா. இதுல வந்து முள்ளங்கி, கேரட்டு, கொத்தமல்லி இதுதான் வளர்க்கணும். ஆனா நான் வந்து கேரட் தான் சென்னை கிளைமேட்ல வராதே, அதனால வந்து கத்திரிக்காவை இப்போதைக்கு வச்சிருக்கேன். இதை அறுவடை பண்ணுவோம், வாங்க போய் வச்சுக்கலாம் திரும்பவும். அதனால இது இந்த நாற்றுகள் வந்து எனக்கு பரங்கிப்பட்ட சந்தையில கிடைச்சிது. அதுல இருந்து நான் விதை விட்டேன். அதை இருந்து நாற்றுகளா மாற்றி தான் இந்த கத்திரிக்காயை வந்து நம்ம இப்போ அறுவடை பண்ணிட்டு இருக்கோம். பார்த்தீங்களா, அப்படியே எண்ணெயில போட்டதுமே பச்சை கலர்ல வெந்து போச்சு. இப்போ எதுக்கு இங்க வந்துட்டு இருக்கோம்னா, நம்ம ஒரு ஷார்ட்ஸ்ல மாத்தி வச்சோம் பாத்தீங்களா, இதே ஞாபகம் இருக்கா? ஒரு ஷார்ட்ஸ்ல நம்ம என்ன செஞ்சோம், இது நிறைய வேர் விடுது இந்த சவந்தம்பட்டி கத்திரிக்காய், அதனால இதுக்கு ஒரு பெரிய க்ரோ பேக் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த க்ரோ பேக் கட்டுங்க. இது வந்து நம்ம வச்சோம். வச்சதும் 3-4 தடவை கத்திரிக்காவை அறுவடை பண்ணியாச்சு. இப்போ பாருங்க, செம்மையா இந்த செடி வந்துட்டு இருக்கு. எப்போதுமே கத்திரிக்காய் இதை கட் பண்ணிட்டோம் பாருங்க, இதுதான் நான் சொன்னேன் பார்த்து பண்ணணும்னு. பரவாயில்ல, கட் பண்ணி போட்டுடலாம். எப்போதுமே இந்த மாதிரி காய்கறி செடிகள்லாம் இருக்கு பார்த்தீங்களா, கை நிறைய கத்திரிக்காய்க்குள்ள. இதை கட்டுங்க. ஒரு அறுவடை முடிஞ்சதுமே நம்ம என்ன பண்ணணும்னா மேல் உரம் போடணும். என்கிட்ட அந்த மாதிரி மேல் உரம் தயாராகிருக்கு. இது ஒன்றை மட்டும் நான் விட்டுட்டு போறேன். இங்கே மேலே வருது பாருங்க, இது சூப்பராக வரும். அப்படியே இங்கே வந்தா இது எல்லாமே கத்திரிக்காய் செடி தான். இங்க பாருங்க, சில சமயம் நம்ம வந்து நினைப்போம் பூச்சி வந்துடும், வேரழுகல் நோய் வந்துடும், திடீர்னு அதிக தண்ணி ஊற்றி செத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நாத்தையும் பிடுங்கி பிடுங்கி வைக்கிறது. இது கிட்ட காட்டுங்க, எவ்வளவு பெருசா இருக்கு, பூலா வச்சுட்டு பாருங்க. பார்த்தா எதுக்குமே எந்த பிரச்சனையுமே இல்லாம எல்லாமே நல்லா வந்துடும். அப்புறம் என்ன பண்றது, கத்திரிக்காவை நம்ம சாப்பிட்டுட்டே இருக்க வேண்டியதான். நீங்க தக்காளிகள் கூட நிறைய போடுங்க. இந்த கிளைமேட்டுக்கு இப்போ ஆகஸ்ட் வந்துருச்சுல்ல, சூப்பரா வந்து தக்காளிகள் வரும். இது என்ன டுமால் டுமால்னு போட்டு சத்தம் போட்டுட்டு இருக்காங்க, கொடுமையா இருக்கு. இதை காட்டுங்க கத்திரிக்காய் அறுவடை. இங்க பக்கத்துல ஏதோ ஒரு ஃபேக்டரி இருக்கு போல இருக்கு. நான் வீடியோ எடுக்கும் போதெல்லாம் போட்டு டார்ச்சர் ஆஃப் ஹராஸ்மெண்டா இருக்கு. இதோட வந்து கத்திரிக்காயை முழுசா நம்ம நிறைய அறுவடை பண்ணிட்டோம். தட்டில் காட்டுறோம் வாங்க, எவ்வளோ கத்திரிக்காய்ன்னு சொல்லிட்டு பார்க்கட்டும். ஒரு அம்மா சொன்னாங்க, என்ன தொட்டிலாம் குட்டி குட்டியா இருக்குது, திரும்ப திரும்ப என் மனசை பாதிச்ச கமெண்ட் அது. இந்த குட்டி குட்டி தொட்டில இருந்து என்ன ஒவ்வொரு காயை எடுக்கிறீங்க, இது ஒரு கார்டனிங்கா மாடி தோட்டமானு. இங்க பார்த்தீங்களா, குட்டி குட்டி தொட்டி தான். 12 × 12, 9 × 9. கிட்ட காமிங்க, கிரிட்டு போடுங்க அதுக்கு. இதுல எவ்வளவு இருக்கு பார்த்தீங்களா? இது எனக்கு போதாதா? கத்திரிக்காவே சில பேருக்கு பிடிக்காது, ஏன் போட்டேன்னு என் பசங்கெல்லாம் கேட்குங்க. வாயில வச்சுட்டு குழ குழன்னு சாப்பிட்டுட்டு இருக்குங்க. என் பையன் வேற கடைசியா சாப்பிடுவான், சாப்பாடோடய சாப்பிட மாட்டான். கத்திரிக்காய் சாம்பார் உலகத்திலேயே ஒரு பிரசித்தி பெற்ற சாம்பார். சாம்பார் மசாலா போட்டு செய்யலாம், சூப்பரா இருக்கும். நேற்று நான் அதுதான் செஞ்சேன். பிராமின்ஸ்க்கு கத்திரிக்காய் ரொம்ப பிடிக்கும். ஃப்ளேவர்ஃபுல் கத்திரிக்காய் குழம்பு வைக்கலாம். ஸோ வந்து கத்திரிக்காய் வந்து காய்கறிகளில் ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம். இவ்வளோ அறுவடை பண்ணியிருக்கோம் பாருங்க நம்ம.
எப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ இதை கொண்டு போய் இங்க வச்சுக்கலாம். ஐயோ வெயிலோ வெயில்னு இந்த சென்னையில படுபயங்கரமான வெயில் அடிச்சுது. அதனால இங்க பாருங்க வெள்ளரிக்காய், இதை காட்டுங்க. இது கூட கிருமி பழம் தான். இது பாட்டுக்கு ஒரு பக்கம் தொங்கிட்டு இருக்கு பாருங்க. அதாவது நைட்ல ஓரளவுக்கு நல்லா இருக்கு, பொறுத்துக்கலாம். 29 30 டிகிரின்னு ஓரளவுக்கு படுத்துக்கலாம், அந்த மாதிரி இருக்கு. காலையில படு மோசமா இருக்கு. நேற்று மழைன்னு சொன்னேன் பாத்தீங்களா, அதனால லைட்டா இருட்டிக்கிட்டு கொஞ்சம் காத்தடிச்சிட்டு இருக்கு. இதை வந்து ஒருத்தவங்க ஒரு கமெண்ட்ல ஏதோ சொன்னாங்க, இது வெள்ளரிக்காவே கிடையாது, கிட்ட காட்டுங்க, இது வெள்ளரிக்காவே கிடையாது பாப்பா, நீ என்ன ஏதோ வித்தியாசமா சொல்லிட்டு இருக்க, இது பேர் வந்து வேற அப்படின்னு. இல்லைங்க, இது வெள்ளரிக்காய் தான். இதை வந்து நான் கட் பண்றேன். கட் பண்ணிட்டா இதை கட் பண்றேன் பாருங்களேன். இது என்ன இவ்வளவு பெருசு இருக்கு அப்படின்னா, வெள்ளரிக்காய் தான் வளைஞ்சு வரும். அன்னப்பறவை மாதிரி ஸ்வான் மாதிரிலாம் வந்துடும் தெரியுங்களா உங்களுக்கு? வெள்ளரிக்காய் ஒரு ஷேப்பாவே இருக்காது. ஆனா கடைகளில் வாங்குறதுல நீட் நீட்டா அழகா இருக்கும். காரணம் அது வந்து ரசாயனம் போட்டு வளர்க்குறது. இது வந்து இப்படிதான். இந்த மாதிரி வெள்ளரிக்காய் நிறைய என் தோட்டத்துல கிடைச்சா என் பையன் வந்து இந்த சாட் செய்ய சொல்லுவாரு. கொண்டக்கடலை, வேர்க்கடலை இதெல்லாம் போட்டு அதை அவிச்சிடுறது. இதை போட்டு லெமன் புழிஞ்சு வெறும் சில்லி தூள் உப்பு போட்டு அப்படியே சாப்பிட்றது. சூப்பர்ல. ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி இதை நாங்கள் சாப்பிடுவோம். இது மாதிரி கிடைச்சாலே அவன் செய்ய சொல்லுவான். அந்த மாதிரி இது மாதிரி நீங்க இந்த சாட் செய்யுங்க, சாட் செய்யுங்க, வாயெல்லாம் ஊறுது. கொத்தமல்லி என் தோட்டத்துல மாடியில நிறைய வளர்ந்தாலும் அதுதான் அவன் சொல்லுவான், நீங்க செய்யவே மாட்டீங்க செய்யவே மாட்டீங்கன்னு. ஸோ இதை நம்ம பார்த்தேன். இதுல இதெல்லாம் காமிங்களேன். இங்க இன்னொரு வெள்ளரிக்காய் வந்து சூம்பி போயிருக்கு பாருங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்து நம்ம மகரந்த சேர்க்கை செய்யல. ஊருக்கு போயிருப்போம், பார்க்காம மிஸ் பண்ணிருப்போம். அந்த மாதிரி இதே மாதிரிதான் புடலங்காலையும் வந்து நிறைய பிஞ்சு. ஆனா நான் மகரந்த சேர்க்கையே செய்யல. இதுதான் புடலங்காய் கொடி மேல போது பாருங்க. ஒரு நாள் என்ன பண்ண, மகரந்த சேர்க்கை செய்யாததுனாலதானே இந்த புடலங்காய் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு ஸ்டூல் மேல ஏறி காயை புடிச்சு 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 ஆண் பூ எடுத்து தேய்ச்சேன் பாத்தீங்களா, எல்லா பெண் பூவுமே கொட்டி போச்சு. எனக்கு அதை எப்படி செய்யறதுன்னு தெரியலன்னு நினைக்கிறேன் எனக்கு. அதே மாதிரி இது காட்டுங்க மேல சொரக்கா பெண் பூ பூத்திருக்கா, அதோ இது கிட்ட காட்டுங்க. ஆனா நேத்து ஊர்ல இருந்து நான் தானே வந்தேன்னு சொன்னேன். நான் வந்து அவசர அவசரமா எதெல்லாம் பெண் பூ எதெல்லாம் ஆண் பூ கொடி என்ன ஆச்சுன்னு பார்த்தா அந்த மகரந்த சேர்க்கையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறேன் நான் அந்த நேரத்துக்கு. வந்து காய் வேணும்னா இந்த சென்னை மாதிரி இடத்துல வாழ்ந்துக்கிட்டு நம்ம தான் செஞ்சாகணும் கை வழியா மகரந்த சேர்க்கை. இப்ப ஊருங்கள்ல எல்லாம் ஒரு பந்தல் போட்டு ஜனங்களுக்கு காய் விற்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய கொடி போட்டிருப்பாங்க, 50 40 கொடி. அது ஆட்டோமேட்டிக்கா மகரந்த சேர்க்கை நடக்கும். இங்க இங்க ஒண்ணு அங்க ஒண்ணு இருக்கு, எப்படி நடக்கும்? அதே மாதிரி இது பாருங்க, இது வந்து பல்லாவரம் சந்தையில வாங்கின சொரக்காய் விதைகள். ஸ்பெசிஃபிக்கா நான் சொல்லிடுறேன், அந்த பல்லாவரம் சந்தையில எந்த விதை வாங்கினாலும் தரமா இருக்கும், முளைக்கும். எனக்கு தோட்டத்துல இப்போ 3 சொரக்காய் தொங்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் இல்லாத அளவுல நான் எப்பயாச்சும் ஒரு சொரக்காய் அறுவடை பண்ணுவேன். இது பாருங்க, ஆனா என் தோட்டத்துல 3 தொங்குது. இப்பதான் எனக்கு தோணுதே, தரமான விதைகள் வாங்கி நம்ம வைக்கும் போது நிறைய அறுவடை கிடைக்குது. நம்மளே விதை விடும்போது எவ்வளவு கத்திரிக்காய் பாருங்க, அந்த மாதிரி தோணுது. நான் விதை விட போறேன். இந்த சொரக்காவை வந்து நானே விதை விட போறேன். விதை விட்டா நிறைய கிடைக்கும். காஞ்சி எடுத்து சாம்பல்ல போட்டு ஒரு பாக்ஸ்ல போட்டு வச்சுக்கிட்டோம்னா 2 வருஷம் ஆனாலும் கெடாதுன்னு சொல்லுவாங்க. இப்ப இதை வைக்கலாம் தட்டுல வாங்க.
இது பாருங்க, வெள்ளரிக்காய், சொரக்காய். அதே மாதிரி இங்க வாங்க, இதுல வந்து 3 விதை வச்சேன். இந்த பேக்ல வந்து இந்த பக்கத்துல இருக்க முருங்கை மரம் தான் இருந்தது. நான் அந்த முருங்கை மரத்தை எடுத்து ஒரு பெரிய பாட்டில் வச்சுட்டு இதுல முருங்கைக்காலாம் எடுத்தேன். அது ஏன் மஞ்சள் அடிச்சிருக்கு தெரியுமா? அந்த செடி முருங்கை மரம் தண்ணி ஊத்தாம ஊருக்கு போயிட்டேன் பாத்தீங்களா, அதனால அது வந்து மஞ்சள் அடிச்சு போயிருக்கு. வேற யாரும் இங்க தண்ணிலாம் ஊத்த ஹெல்ப்லாம் கேட்க முடியாது. அடிக்கிற வெயிலுக்கு இங்க கிருணி பழம், கத்திரிக்காய் இந்த மாதிரி தான் வருது. இதோ ஒரு சுரக்காய் பாருங்க, இது இன்னொரு கொடி. அந்த ஒரே தொட்டியில 3 செடி வச்சிருக்கேன் நான் சுரக்காய் கொடி. அதனால என்ன பண்ணுது, இது ஒண்ணுதான் வந்திருக்கு. இது இன்னும் பெருசாகும். ஆனா நான் அதை ஏன் திரும்ப அறுவடை பண்றேன், மத்தது வந்து கிளை விடணும். அது என்ன 3 செடி இருக்கு, மத்தது கிளை விட்டு மேல போய் அதுலயே சுரக்காய் எடுத்தாதான் ஒரு திருப்தி இருக்கும். ஒரு கொடியில ஒரு காயாவது எடுக்கணும். அப்படியே இங்க வாங்க, இதுதான் நான் விதைக்கு விட போறேன். இது ஒரு மஞ்சள் கலர்ல ஒரு பெயிண்ட் பக்கெட் பாருங்க, அதுலதான் இருக்கு. அதனால நீங்க விதைகள் வாங்கணும் அப்படின்னா சென்னையில இருந்தா பல்லாவரம் சந்தையில போயிட்டு வாங்குங்க தயவு செஞ்சு. அங்க வாங்குறதெல்லாம் நல்லா தரமா சூப்பரா இருக்கும். இதை போய் நம்ம வச்சுக்கிட்டு அறுவடையை வந்து முடிக்க பார்க்கலாம் வாங்க. இதை சமைச்சு சாப்பிட்றதுக்கே வார கணக்குல ஆயிடும் போல இருக்கு. இது பாருங்க, பச்சை பச்சையா இப்படி அழகா இருக்குல்ல சுரக்கா, செமையா இருக்கு பாருங்க. சுரக்கா, வெள்ளரிக்காய், கத்திரிக்காய். கொத்தரங்காலாம் சீசன் முடியுது, கத்தம் கத்தம். ஏன் அப்படின்னா 2 வாரத்துக்கு ஒரு தடவை மழை, அப்புறமா நைட்ல வந்து குளிர்ச்சியான டெம்பரேச்சரு இந்த மாதிரி இல்ல, அது வந்து ஒத்துக்காது இதுக்கு. இதுக்கு வந்து அடிப்பொழி வெயில் வேணும், அதாவது அக்னி நட்சத்திர வெயில் வேணும். நீங்களே பார்த்துருப்பீங்க ஷார்ட்ஸ்ல நிறையா நான் கொத்தரங்காய் அறுவடை பண்ணுவேன், கிருணி பழம், தர்பூசணி, கீரைகள் இந்த மாதிரி அறுவடை பண்ணி பண்ணி போட்டுட்டே இருப்பேன். கருவேப்பிலைன்னு கருவேப்பிலை இருக்கு பாத்தீங்களா, அது கூட லைட்டா என் தோட்டத்துல மஞ்சள் அடிக்க ஆரம்பிக்குது. எனக்கு ஒரே பயமா இருக்கு, எங்க எது எந்த நேரத்துல ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஆகஸ்ட் முடிஞ்சு செப்டம்பர் தொடங்கினாலே லைட்டா பனி பெய்யும், புரியுதுங்களா? நைட்ல பனி பெய்ய தொடங்கும். அப்ப அந்த பனியில வந்து இதுங்களுக்கெல்லாம் ஒத்துக்காது. கொஞ்சம் பனி பெஞ்சாலே இந்த கத்திரிக்காய், கிருணி பழம்லாம் ஒத்துக்காது. கிருணி பழம் கூட பிடுங்கி போடணும்னு நினைக்கிறேன். கொடிகள்லாம் இதோ இங்க ஒரு கொடி இருக்கு, இவ்வளோ இவ்வளோன்லயே ஒரு மாதிரி வீணா போகுது, அது வேஸ்ட் ஆகுது. நம்ம என்ன பண்ணலாம், பிடுங்கி போட்டுட்டு சந்தையில இருந்து பீன்ஸ், செடி பீன்ஸ், கொத்தமல்லி, அப்புறமா முட்டைக்கோஸ், பீட்ரூட்டு இதெல்லாம் வாங்கிட்டு வந்து இப்பயே விதை போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு செப்டம்பர் வாக்குல எண்டில் பெருசாகும். அப்புறமா அக்டோபர்ல வச்சா பனி பெய்யும்ல அக்டோபர்ல, அப்போ வந்து நம்ம நல்லா வந்து பீட்ரூட் எல்லாம் எடுத்து மருதாணி கலந்து தலைமுடியில போட்டோம்னா தலைமுடி நல்லா கருகருன்னு இருக்கும். நான் அந்த மாதிரி தான் செஞ்சுட்டு இருந்தேன். ஆக்சுவலி பீட்ரூட்லாம் எனக்கு போன வருஷம் மாடியில குட்டி குட்டியா வந்துட்டு இருந்தது, பெருசாவே வரல. ஒரு முட்டை இருக்கும் பாத்தீங்களா, அந்த முட்டை சைஸ் தான் வந்தது. இது என்ன கொத்தரங்க, லாஸ்ட் தடவை என் பையன் தான் எடுத்தாரு. அப்பயே நாங்கள் இவ்வளோ அறுவடை பண்ணி ஒரு டிஃபன் பாக்ஸ்ல போட்டு வச்சிருக்கோம். அதுவே அப்படியே தான் இருக்கு. இதுல ஒரு யாரா போட்டு செய்யலாம். வேற என்ன பண்றது, ஊருக்கு கூட இதோட 2 வாரம் கழிச்சு தான் போகணும் போல இருக்கு. அவங்களுக்கு கொடுக்கறதுனால எடுத்து தான் வைக்கணும். ஆக்சுவலி இதெல்லாம் இறந்து போகுது, புரியுதுங்களா? இதை வந்து கிட்ட காட்டுங்களா, இங்க இறந்து போற ஸ்டேஜ்ல நானும் உங்களுக்கு ஏதாவது செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கொத்தரங்காவெல்லாம் இது கொடுத்துட்டு இருக்கு. பரவாயில்ல, காய் சாப்பிடுவோம், தப்பு இல்லை. இதுல நிறைய கிடக்கு. ஆனா நான் இனிமே இந்த கொத்தரங்காய், கிருணி பழம், இந்த விதைகள்லாம் வைக்க மாட்டேன். முள்ளங்கி வாங்குங்க, முள்ளங்கி வாங்கி வைங்க, நல்லா சூப்பரா வளரும். அந்த பல்லாவரம் சந்தையில தான் நான் விதைகள் வாங்கலாம்னு இருக்கேன். லாஸ்ட் வருஷம் நீங்க என் வீடியோ எல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும், முள்ளங்கிலாம் ரொம்ப மோசமா இருந்தது என்னோட அறுவடையில. சின்னதா ஒரு மாதிரி சீக்கிரமே முத்தி போயிட்டு அந்த மாதிரிலாம் இருந்தது. அது வந்து நான் அந்த ஊரங்கள்ல இருக்க சந்தையில வாங்கினேன். ஸோ இதை முடிச்சிடலாம் அந்த கொத்தரங்காவை. அப்படியே அங்க வாங்க, தட்டு காமிங்க. அதனால இந்த தடவை பல்லாவரம் சந்தையில தான் நான் முள்ளங்கி விதை வாங்க போறேன். முள்ளங்கி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது, புரியுதுங்களா? அதனால அதை வாங்கி நான் வைக்கலான்னு பாக்குறேன். தொடர்ந்து நம்ம அதிகப்படியான உடல் உழைப்பு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த இயற்கை விவசாயத்துல வந்து நல்லா நம்ம சாதிக்கலாம். இந்த காய்கறிகள் இல்லாம நான் பூவும் அடிக்கடி எடுத்துட்டு தான் இருப்பேன். நிறைய மல்லிகை பூ வந்து எனக்கு பிடிக்கும். இங்க இதெல்லாம் அதை காட்டுங்க, மல்லிகை பூலாம் ஃபுல்லா காட்டுங்க. ஊருக்கு போறதுக்கு முன்னாடி கூட நான் 2 முழம் மதுரை மல்லிகை வந்து அறுவடை பண்ணேன். அறுவடை பண்ணி பூஜைலாம் பண்ணிட்டு தான் கார் எடுத்துட்டு ஊருக்கு போனேன். இப்போ இன்னைக்கு பாருங்க, நம்ம மாடி தோட்டத்துல செழிப்பா வந்து காட்டுங்க இதை. இவ்வளோ கத்திரிக்காய்கள், அப்புறம் வந்து சுரக்காய், கொத்தரங்காய், வெள்ளரிக்காய் வந்து பழுத்து போயிருக்கு. இதை வந்து அறுவடை பண்ணியிருக்கோம். இது பேர் வெள்ளரிக்காய் இல்லைன்னா நீங்க என்ன சொல்லுவீங்கன்னு அவசியம் கமெண்ட்ல சொல்லுங்க, நான் படிச்சு தெரிஞ்சுக்கிறேன். உங்களை இன்னொரு அழகான வீடியோவில் வந்து நான் சந்திக்கிறேன்.